அல்லாஹ் அளப்பெரும் கிருபையினால் மனித குலத்தை படைத்திருக்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித குலத்தின் வழிகாட்டிகளாய் ஒளி விளக்குகளாய் அவன் தேர்ந்தெடுத்தது நபிமார்கள். நபிமார்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்பு நுபுவத் என்கிற நபித்துவம். உலகில் எந்த முயற்சிகளாலும் ஆயிரக்கணக்கான ஆண்டு தவங்களாலோ அல்லது நிறைய இபாதத்துகளாலோ அடைய முடியாத ஒரு பதவி நுபுவத் என்கிற பதவி. நபித்துவம் என்பது அல்லாஹுவால் தன் அடியார்களில் நாடி அவர்களை அவன் தேர்வு செய்து இவர் நபி என்று அவன் அறிவித்து தருகிற ஒரு பட்டம் நபி பட்டம். மனிதர்களில் எவ்வளவு நிறைய நல்லவர்களாக இருந்தாலும் கூட, தொடர்ந்து காலம் முழுக்க சஜிதாவிலே இருந்தாலும் கூட, எல்லோரிடத்திலும் மிக நல்லவர் என்கிற நற்பெயரை பெற்றவராக இருந்தாலும் கூட, நபித்துவத்திற்கான தகுதி அது அல்லாஹ்வால் தீர்மானிக்கப்படுகிறது. அல்லாஹ் தான் நாடியவர்களை நபியாக தேர்வு செய்கிறான். நபித்துவம் அவர்களுக்கு வழங்கி அவர்களை நபியாக அல்லாஹ் செய்கிறான். ஆனாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில பல குழப்பங்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தில் இந்த மார்க்கத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்துகிற விதத்தில், சில களங்கங்களை கற்பிக்கிற விதத்தில், அதே வரிசையில் இந்த நபித்துவத்திலும் கூட கை வைக்கிற சில நபர்கள், நானும் நபி என்று வாதிடுகிற சில துர்பாகியவான்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே உண்டு. பெருமானார் காலத்தில் துவங்கி நம்முடைய காலம் வரை தொடர்ந்து வருகிற இந்த முசீபத். பொதுவா மார்க்கத்தின் அடிப்படை சட்டங்களில் கொள்கை சார்ந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் வழிகேடு என்பது மிக ஆபத்தான வழிகேடு. இது இஸ்லாத்தை விட்டு வெளியே அனுப்புகிற மிக மோசமான ஒரு செயல்பாடு. அந்த வகையில் நபித்துவத்தை ஈமான் கொள்வது, நபிமார்கள் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டவர்கள். அதிலும் குறிப்பாக இறுதி நபி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகத்திற்கு பிறகு வேற எந்த நபியும் இல்லை என்று அவர்கள் ஹத்தமுன் நபி. இப்ப நபித்துவத்தின் இறுதி முத்திரை நபிகள் நாயகம். இப்ப கடைசி நபி என்றெல்லாம் ஆணித்தரமாக நம்புவது ஈமானிய அடிப்படைகளிலே ஒன்று. இந்த நம்பிக்கைகளை பலவீனம் வருகிற போது ஈமான் அங்கே ஆட்டம் கண்டு போகும். அப்ப ஒன்று மார்க்கத்தின் அடிப்படை அம்சங்கள், இதுல எந்த சந்தேகமும் கூடாது.
இன்னொன்று சில பிரிவு சட்டங்கள், இப்ப தொழக்கூடிய முறைகளில் வேறுபாடுகள், என்ன பிற ஜகாத்துடைய மசாயில்கள் என்றெல்லாம் சொல்லி இப்ப சட்டங்களில் சில கருத்து வேறுபாடுகள், இது அவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அம்சம் அல்ல கண்ணியமிக்கவர்களே. அதை நாம் தெளிவாக தெரிந்தாக வேண்டும். நபித்துவம் என்பது முழுக்க அது அல்லாஹ்வின் தேர்வு. எந்த மனிதனின் குறுக்கீடோ அல்லது அவருடைய ரெக்கமெண்டேஷன்களோ எதுவும் அல்லாஹ்விடத்திலே செல்லாது. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், அல்லாஹு அஅலமு ஹைசு யஜ்அலு ரிசாலத், தன் தூதுத்துவத்தை எங்கே வைப்பது, யாருக்கு நபித்துவம் தருவது என்பதை அல்லாஹ் மிக அறிந்திருக்கிறான் என்று குர்ஆன் பேசுகிறது. அந்த வகையில கடைசி நபி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆரம்ப காலங்களில் இந்த குறைசிகள், குறைசி காபீர்கள் சிரியாவுக்கு வியாபார நிமித்தமாக செல்வார்கள். மிக நீண்ட வியாபார பயணம். அங்கிருக்கிற வேதக்காரர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், தௌராத் இன்ஜீலில் சொல்லப்பட்டிருக்கிற நபிகள் நாயகத்தின் அடையாளங்களை குறித்து, நபிகள் நாயகத்தின் பிறப்பை குறித்த செய்திகளை எல்லாம் அறிந்து கொண்டு அவர்கள் சொல்லுவார்களாம், உங்களது குறைசி கோத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்கும், முகம்மது என்று பெயர் கொண்ட ஒரு குழந்தை. அந்த குழந்தை பின்னால் ஒரு குறிப்பிட்ட வயதை அடைகிற போது நபித்துவம் வழங்கப்படும், அது நபியாக உலகிற்கு வரும் என்று சொல்லுகிற போது இங்கிருந்து போன குறைசிகள் காபீர்கள் எல்லாம் ஊர் திரும்பியதற்கு பின்னால் இப்ப அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் முகமதுன்னு பேர் வச்சாங்க சில குழந்தைகளுக்கு. காரணம், என் குழந்தை அந்த நபியாக இருக்கலாம் என்கிற ஆசை, எனக்கு பிறக்கிற குழந்தை அது நபியாக இருக்கலாம் என்கிற ஒருவித எண்ணத்தில் அந்த பெயர்களை வைத்தார்கள் நாம் கண்ணியமிக்கவர்களே. ஆனாலும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவிற்கு பிறந்த முஹம்மது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அல்லாஹ் தேர்வு செய்கிறான், இறுதி நபியாக அல்லாஹ் முடிவு செய்கிறான். ஏன்னா பொதுவாக நபிமார்கள் அல்லாஹ்வுடைய வஹியை பெறக்கூடியவர்கள். நபித்துவம் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னா நாம் தெரிந்தாக வேண்டும். நபிமார்கள் சாமானிய மனிதர்கள் அல்ல. ஒரு தாயின் வயிற்றிலிருந்து உலகிற்கு வருகிற ஒரு சராசரி குழந்தையை போல இருந்தாலும் கூட நபிமார்களின் விசேஷ அம்சம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புறமிருந்து இறை செய்தி வஹியை பெறுகிற பெரும் பாக்கியவான்கள் நபிமார்கள். இந்த வஹியோட சிறப்பை நாம் புரிந்து கொண்டால் எவனெல்லாம் நபிக்கு காலம் தொடங்கி இன்று வரை தன்னையும் நபி என வாதுகிறானோ அவனின் அற்பத்தனத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா வஹிங்கிறது அற்புதமான ஒரு அம்சம். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வமன் அஸ்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா, எவன் அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுகிறானோ, அல்லாஹ்வின் புறமிருந்து எனக்கு வஹி வருகிறது, நான் வஹியை கேட்கிறேன், நான் அல்லாஹ்வின் நபி என்றெல்லாம் சொல்லி, அப்ப அல்லாஹ்வின் மீது எவன் பொய்யை இட்டு கட்டுகிறானோ அல்லாஹ் கேட்கிறான், அவனை விட அநியாயக்காரன் யார்?
இப்ப அநியாயக்காரர்களையே ஆக பெரும் அநியாயக்காரன் அல்லாஹ்வின் மீது பொய்யை சொல்லுபவன், தானும் நபி என்று தனக்கும் வகை வருகிறது என்று கற்பனையாக சொல்லுபவன் அவன் பெரும் அநியாயக்காரன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, இதுமல்ல காபீர்கள் இருக்காங்க, காபீர்கள், முஷ்ரிக்குகள், இப்ப சிலை வணக்கம், இவங்களோட நம்ம சகஜமா பேசுறோம், வளர்றோம், நல்ல விசேஷங்கள்லாம் கலந்து கொள்றோம். ஆனாலும் இவர்களுக்கும் இந்த தன்னை நபி என்று சொல்லுகிற ஒரு கூட்டம், இப்ப அவரை பின்பற்றுகிற நாம் அறிந்திருக்கலாம், அஹ்மதியா குரூப் அப்படின்னு சொல்லிட்டு அஹ்மதியா ஜமாத் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ல கூட இருக்கும், தனி ஒரு இயக்கம். அங்கங்க இப்ப இந்த புத்தக கண்காட்சிகள் போடுகிற போது தனியா ஸ்டாலே வச்சிருப்பாங்க அகமதியா ஜமாத் என்று. இப்படி இப்ப தன்னை ஒருவன் நபி என்று சொல்லுகிற போது அவனை பின்பற்றுவதற்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் இன்றைக்கு உலகத்துல. காபிர்களை போல் இவர்களை நாம் நினைத்து விடக்கூடாது. இந்த காபிர்கள் அறியாமையால் இவ இறைவன் யார் என்கிற சரியான புரிதல் இல்லாமல் ஒருவித தவறான கண்ணோட்டத்தில் அவர்களது மத நம்பிக்கை, கண்டதையும் வணங்குகிற, கல்லையும் கூட கடவுளாக பார்க்கிற ஒரு தவறான அறியாமை. ஆனால் இந்த நபி என்று வாதிடுகிற அஹ்மதியாக்கள் என்ன பிற 19 குரூப் என்று ஒரு குரூப், ஷகீலி ஃபித்னா, இப்படி நிறைய தன்னை நபி என்று தற்காலத்தில் வாழ்ந்துகிற நபர்கள், இவர்களை பொறுத்தவரை மிகவும் ஆபத்தான போக்கு. அதுவும் அவர்களை பின்பற்றி போகிற ஒரு பெரும் கூட்டம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபி என்கிற ஈமானிய ஏற்க மறுக்கிற ஒரு தன்மை, எவன் எவனையெல்லாம் இறுதி நபியாக சொல்லுகிற மிகவும் ஆபத்தான போக்கு. கண்ணியமிக்கவர்களே, பொதுவா வஹிங்கிறது ஒரு நபிக்கு அல்லாஹ் வஹியை அருளுகிற போது சில முறைகளை அல்லாஹ் வைத்திருப்பான். நபிக்கு வஹி வருகிற சில முறைகள் முதலாவதாக சொல்லுவார்கள், கனவின் மூலமாக வஹி வரும். கனவு. இப்ப நபிமார்கள் காணுகிற கனவுகளும் கூட உண்மையான கனவுகள். இப்படி நம்முடைய கனவுகள் சில நேரம் உண்மையா இருக்கலாம், சில நேரம் சைத்தானின் ஊசலாட்டங்களாக இருக்கலாம். நமது நிம்மதியை பறிப்பதற்காக, நமது நிம்மதியை குலைப்பதற்காக சைத்தான் புறத்தில் இருந்து வருகிற சில கனவுகள் இருக்கலாம். நபிமார்களை பொறுத்தவரை அவர்கள் காணுகிற கனவுகள் எல்லாம் நிதர்சனமான கனவுகளாக இருக்கும். காலையில் எழுகிற போது அது அப்படியே பலிக்கிற உண்மை கனவுகளாக இருக்கும். இப்ப கனவு மூலமாக அல்லாஹ் ஜல்ல நபிமார்களுக்கு வகை அறிவிப்பான். இரண்டாவது முறை அல்லாஹ் வகையை அறிவிப்பது, நபிமார்களின் உள்ளங்களில் சில உதிப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நபிமார்களுடைய உள்ளங்கள்ல சில செய்திகளை, நடைமுறைப்படுத்த வேண்டிய அம்சங்களை இல்ஹாம்களாக, உள்ளத்தில் உதிப்புகளாக அல்லாஹ் ஏற்படுத்த செய்வான் நபிமார்கள். அதை அப்படியே அவர்கள் செயல்படுத்துவார்கள். இது இரண்டாவது அம்சம், உள்ளங்களில் ஏற்படுகிற உதிப்புகள். மூன்றாவது, நாம் பிரபலமாக அறிந்திருக்கிற நபிமார்களுக்கு வகி வருகிற போது அது ஓசை வடிவில் வருமா? ஒருவித ஓசை சப்தம் கேட்கும். அது அருகில் இருப்பவர்களால் உணர முடியாது, அந்த சப்தத்தை உணர முடியாது. சஹாபாக்கள் சில அடையாளங்களை வைத்து நபிகள் நாயகத்திற்கு வகி இறங்குகிறது என்பதை புரிந்து கொள்வார்கள். நாம் கண்ணியமிக்கவர்களே, இப்ப அதனுடைய சிரமங்களை குறித்து ஹதீசுகளிலே பார்க்கிறோம். வகி இறங்குகிற சிரமம் மிஸ்ல சல்சலத்தின் ஜரசி என்று வரும். இந்த மணி ஓசை கேட்பதை போல வகி பெருமானாருக்கு இறங்குமா? இன்னும் கடுமையான குளிர் காலத்திலும் கூட வகி இறங்குகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியர்த்து போவார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. காரணம் அந்த வகையின் கணம். நம்ம குர்ஆனை சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறோம். குர்ஆன் எத்துணை கனமானது தெரியுமா? காரணம் அல்லாஹ்வின் வார்த்தை. இப்ப நபிகள் நாயகத்திற்கு வகையாக குர்ஆன் வசனங்கள் இறங்குகிற போது கடும் குளிர்காலத்திலும் கூட முத்து முத்தாக அவர்களுக்கு வியர்த்து போகிற அளவிற்கு குர்ஆனுடைய கணம். கண்ணிமிக்கவர்களே, ஒரு ஆயத்தை இறங்குச்சு, லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன். இந்த போருக்கு போகாமல் ஊரில் தங்கி இருப்பவர்கள் எந்தவித காரணமும் இல்லாமல் இவர்களும் அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாதுக்கு கிளம்பி போனவர்களும் சமமாக மாட்டார்கள் என்கிற வசனம். ஜிஹாதுக்கு போனவங்களும் போகாமல் ஊரிலே தங்கி இருப்பவர்களும் சமமில்லை என்கிற வசனம். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டு கண் பார்வையும் இல்லாத சஹாபி, நேர பெருமானார்ட்ட வந்து கேட்பாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி வசனம் இறங்கி இருக்கிறது, நான் பார்வை இல்லாதவர், நான் ஜிஹாதுக்கு செல்வதானால் உடன் யாராவது வர வேண்டும், என்னை அழைத்து செல்வதற்கு துணை வேண்டும், என்னை பராமரிப்பதற்கு நபர்கள் வேண்டும், நான் இந்த ஆயத்தின் கீழ் கட்டுப்படுவேனா என்று கேட்கிற போது ஸைத் இப்னு சாபித் பெருமானாருக்கு அருகிலே நிற்பார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஸைத் இப்னு சாபித்தின் பெருமானாரின் வளர்ப்பு மகன் மடியிலே படுத்திருப்பார்கள். ஸைத் இப்னு சாபித் சொல்றாங்க, இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் இந்த சந்தேகத்தை கேட்ட சிறிது நேரத்திலேயே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மடியில் படுத்திருக்கிறார்கள், தலை வைத்து படுத்திருக்கிறார்கள். என் தொடை மிகுந்த கனத்து போய் தொடை எலும்புகள் எங்கே உடைந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிற அளவிற்கு ஒரு பெரும் கனத்தை நான் உணர்ந்தேன் என்று ஸைத் இப்னு சாபித் சொல்லுவாங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், எங்கே அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் கேள்வி கேட்டார், எங்கே? இதோ இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கைரு உலில் லரர். அடுத்த வசனம் வகையாக பெருமானாருக்கு வந்திறங்கும். அதில் ஜிப்ரீல் ஒரு ஒற்றை வார்த்தையை சுமந்து கொண்டு நபிகள் நாயகத்துக்கு வகையாக கொண்டு வந்து விட்டு சொல்வார், கைரு உலில் லரர். இந்த ஜிஹாதுக்கு போகாமல் வீடுகளில் தங்கி இருப்பவர்களில் தகுந்த காரணம் உள்ளவர்கள் விதிவிலக்கு என்கிற அந்த ஆயத்தை இறங்கி போகும். கண்ணிமிக்கவர்களே, ஆகிய வகை இறங்குவதில் நபிமார்களுக்கு ஓசை வடிவில் அந்த வகையுடைய இறங்குகிற நிலைப்பாடு உண்டு. கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்லப்போனா இன்னொரு வகையை சொல்றாங்க, வகி இறங்குறது. நபி என்று சொல்லுகிற போது இத்துணை வகையுடைய சிறப்பம்சங்கள் அவர்களுக்கு உண்டு. அதுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வகி வரும். ஏன்னா எல்லா நபிமார்களுக்கும் இறை செய்தியை கொண்டு வருவது, வேத வசனங்களை கொண்டு வருவது, அல்லாஹ்வின் புறமிருந்து செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பது மிக முக்கிய பொறுப்பு. அதுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுப்பு. இப்ப அவர்கள் மூலமாக வகி வரும். பெருமானாருக்கு வகி வர்றப்ப பெரும்பாலும் அதுல ஜிப்ரீல் ஒரு சஹாபியின் தோற்றத்திலே வருவார்கள். தஹியத்துல் கல்வி என்கிற பெயர் கொண்ட அழகிய தோற்றம் கொண்ட ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. பெரும்பாலும் அதுல ஜிப்ரீல் தஹியத்துல் கல்வியுடைய உருவத்திலே வந்து நபிகள் நாயகத்திற்கு வகையை சொல்லிவிட்டு போவார்களாம், இறை செய்தியை சொல்லிவிட்டு போவார்களாம். ஆனா ஒரு இரண்டு சந்தர்ப்பங்களில் மாத்திரம் அதுல ஜிப்ரீல் பெருமானாருக்கு வகி கொண்டு வருகிற போது தனது அந்த உண்மை தோற்றத்தில் வந்ததாக ஹதீசுகளிலே உண்டு, அவர்களது உண்மையான உருவத்தில். ஏன்னா ஜிப்ரீலுடைய தோற்றம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உண்மையான தோற்றத்தை பத்தி ஹதீஸ்ல வருது, 600 இறக்கைகளை கொண்டவர். காரணம் மலக்குகளுக்கு எல்லாம் தலைவர், ஒரு பிரம்மாண்டமான படைப்பு அதுல ஜிப்ரீலின் படைப்பு. ஒரு இறக்கையை அவர்கள் விரித்தால் ஒட்டுமொத்த உலகையும் சூழ்ந்து கொள்கிற அளவிற்கு ஒரு ஒரு பெரும் பிரம்மாண்டமான படைப்பு. கண்ணிமிக்கவர்களே, அதில் ஜிப்ரீல் மூலமாக வகி வரும். இவ்வளவு சிறப்பு அம்சங்களை நபிமார்கள் சுமந்து கொண்டிருக்கிற போது இப்ப ஒண்ணுமில்லாத அற்பர்கள் எல்லாம் கூட ஆங்காங்கே சில காலங்களில் நானும் நபி என்று வாதிடுவது எத்துணை அற்பத்தனமானது என்பதை நாம் புரிந்தாக வேண்டும். கண்டிப்பிக்கவர்களே, இன்னொரு வகை இறங்கக்கூடிய முறைகள்ல சில நேரங்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே பேசுகிற ஒரு அம்சம் மேராஜ் பயணத்தை போல இப்படி பல்வேறு வடிவங்களில் வகை இறங்குவது நபிமார்களின் சிறப்பம்சம். கண்ணிமிக்கவர்களே, ஆனால் இந்த பெருமானாரே சொல்லுவாங்க, எனக்கு பின்னால் சில காலங்களில் பெரும் பெரும் குழப்பங்கள் வரும். இந்த உம்மத் சமுதாயம் மிக மோசமான குழப்பங்களுக்கு ஆட்படுத்தப்படும். சில தஜ்ஜால்கள் வருவார்கள், தஜ்ஜாலி ஃபித்னாக்கள் வரும். உண்மையான தஜ்ஜால்ங்கிறது கியாமத்துடைய அடையாளம். இப்ப உலக அழிவின் பெரும் பெரும் அடையாளங்களில் ஒன்றாக அந்த தஜ்ஜாலுடைய வருகை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த உண்மை தஜ்ஜாலுக்கு முன்னால் சிறு சிறு தஜ்ஜால்கள் வருவார்கள். தஜ்ஜால் அப்படின்னு சொன்னாலே இருட்டடிப்பு செய்பவர்கள் என்ற அர்த்தம். உண்மையை பொய்யாக அப்படியே திரித்து கூறுபவர்கள், பொய்யை சொல்லி மக்களை நம்ப வைப்பவர்கள், இருட்டடிப்பு செய்பவர்கள் தஜ்ஜால்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எனக்கு பின்னால் 30 பொய்யர்கள் வருவார்கள். 30 பொய்யர்கள் பல்வேறு நாடுகளில் நகரங்களில் உம்மத்தை குழப்புவதற்காக நானும் நபி என்று வாதுவதற்காக பொய்யர்கள் வருவார்கள் என்று பெருமானுடைய வார்த்தைகளை பார்க்கிறோம். நபிகளே, பெருமானார் காலத்திலேயே நபி ஒரு கனவு பார்ப்பான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கையில் 2 தங்க காப்புகள். பெருமானார் அப்படியே ஆச்சரியப்பட்டு போவாங்க. ஏன்னா ஆண்களுக்கு தங்கம் ஹராம், இப்ப நமக்கு தங்க காப்பு அணியப்பட்டிருக்குது. இப்ப அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெருமானாருக்கு உணர்த்துவான், 2 பொய்யர்கள் தோன்றி இருக்கிறார்கள். இது பெருமானார் காலத்திலேயே.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் நபியாக அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே கனவு. இரண்டு தங்க காப்புகள் விளக்கம், இரண்டு பொய்யர்கள் தோன்றி இருக்கிறார்கள். இப்ப முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காப்புகளை ஊதுவார்கள், அந்த இரண்டும் பறந்துவிடும். பெருமானார் அடுத்து சொல்லுவாங்க, இந்த இரண்டு பொய்யர்களும் அழிக்கப்படுவார்கள். நபி என்று தன்னை வாதிடுகிற பொய்யர்கள் அழிந்து போவார்கள், அவர்களது வழி நிலைக்காது என்று பெருமானார் சொல்லிவிட்டு முதலாவதாக அன்சி என்கிற ஒருவன், அன்சி, இவன் பெருமானார் காலத்திலேயே கொல்லப்படுவான். சஹாபா பெருமக்களால் தன்னை நபி என்று வாதிட்டவன் இவன் கொலையுண்டு போவான். இரண்டாவது முசைலமா என்று ஒருவன், முசைலமா இவன் கல்லா, அவன் பேரே பொய்யன். இவனும் தன்னை நபி என்று வாதிட்டவன். லட்சக்கணக்கான முஸ்லிம்களை தனக்கு பின்னால் நபி என்று நம்ப வைத்து ஒரு பெரும் படையை திரட்டி வைத்தவன் இந்த முசைலமா. பெருமானாருக்கு கடிதம் எழுதுவான், நீங்களும் நபி நானும் நபி, இப்ப நாம் இருவரும் பங்கிட்டுக் கொள்வோம், உலக செல்வங்களை எல்லாம் நுபுவத் உட்பட எல்லா அம்சங்களையும் என்ன சிறப்பு அம்சங்கள் உங்களுக்கு உண்டோ அதை சரிசமமாக பகிர்ந்து கொள்வோம் என்று பெருமானாருக்கு கடிதம் எழுதுகிற அளவிற்கு இந்த முசைலமா இவன் கத்தா. இவனை கொல்றதுக்கு நிறைய முயற்சிகள் செய்வான். பெருமானார் காலத்துக்கு பின்னால் இதற்கு அபூபக்கருடைய காலத்தில் இந்த முசைலமா கொல்லப்பட்டு போவான். கண்ணிமிக்கவர்களே, ஒரு பெரும் போராட்டத்திற்கு பின்னால் முசைலமா கொல்லப்படுவான். இவனை கொல்றது யார் அப்படின்னு சொன்னா, இவன் வாழ்ந்த காலத்துல ஒரு பெண்ணை மணம் முடிப்பதற்காக இவன் பேசினான், திருமணம் பேசினான். சஜாகி என்ற ஒரு பெண், அந்த பெண்ணும் தன்னை நபி என்று வாதிட்டவன். இவ்வளவு குழப்பங்கள் ஆரம்பத்திலே இருந்திருக்குது. ஒரு பெண் சஜாகி தன்னை நபி என்று வாதிட்டவள். இந்த பெண்ணை மணம் முடிப்பதற்காக இவன் பேசுகிற போது அந்த பெண் மகர் என்னவென்று கேட்பாளாம். இப்ப இவன் சொல்லுவானா, மகர் என்ன அப்படின்னு சொன்னா, உன் உம்மத்திற்கு உன் கூட்டத்திற்கு ஃபஜ்ரையும் இஷாவையும் நான் தள்ளுபடி செய்து விட்டேன், அது மகர் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவ்வளவு கேலி கூத்தாக மார்க்கத்தை கையில் எடுக்கிற நிகழ்வுகள் உண்டு கண்டிப்பிக்கிறவர்களே. ஃபஜ்ரும் இஷாவும் உன் சமுதாயத்திற்கு உன் கூட்டத்திற்கு தள்ளுபடி, அல்லாட்ட நான் பேசிட்டு வகி வருது. இப்படி பொய்யர்கள் வரிசையில் நிறைய கண்ணிமிக்கவர்களே. ஆனா இந்த பெண் சஜாகி சில காலங்களுக்கு பின்னால் தௌபா செய்து இஸ்லாத்தை ஏற்பார். தௌபாவுடைய வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு உண்டு. ஆனால் முசைலமா போன்ற பொய்யர்கள் கொல்லப்பட்டு இழிவுபடுத்தப்பட்டார்கள். கண்ணிமிக்கவர்களே, இந்த முசைலமாவை கொலை செஞ்சது யார் அப்படின்னு சொன்னா, உஹது போரில் பெருமானாரின் சச்சா ஹம்சாவை, இப்ப அல்லாஹ் ரசூலின் சிங்கம் என்று வர்ணிக்கப்பட்ட ஹஜ்ரத் ஹம்சா, பெரும் வீரத்திற்கு சொந்தமான, ஒரே நேரத்தில் இரண்டு கைகளாலும் இரண்டு வாள்களை சுமந்து எதிரிகளோடு எதிர்த்து நிற்கிற அளவிற்கு பெரும் வீரர் ஹம்சா. அவர்களை கொலை செய்த அந்த வக்ஷி அவர் பழி தீர்ப்பதற்காக செய்த குற்றத்திற்கு பரிகாரமாக முசைலமாவை கொலை செய்து அவர் இஸ்லாத்தில் இணையவார். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நபித்துவம் என்பது எந்த மனிதராலும் வாதிடப்பட முடியாது. அல்லாஹ்வின் புறமிருந்து அவனது தேர்வாக அவனது அடியார்கள் யாருக்கு அல்லாஹ் வழங்குகிறானோ அவர் மாத்திரமே நபியாக முடியும். கண்டிப்பிக்கிறவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுவாங்க, அல்லாஹ் எனக்கு சில சிறப்பு அம்சங்களை வழங்கி இருக்கிறான். எந்த நபிக்கும் வழங்காத எனக்கு மாத்திரமே வழங்கப்பட்டிருக்கிற சில சிறப்பு அம்சங்கள் பெருமானார் சொல்லுவாங்க. நுசிர்து பிர்ராப், என் எதிரிகள் நான் இருக்கிற இடத்திலிருந்து ஒரு மாத தொலைதூரம் வரை இருக்கிற எதிரிகள் என்னை குறித்து உள்ளத்திலே அச்சம் கொண்டிருப்பார்கள். பெருமானார் மதீனால இருப்பாங்க. ஒரு மாத தூரத்தில் இருக்கிற எதிரிகளுக்கு பெருமானாரை குறித்த அச்சம் உள்ளங்களிலே ஆட்கொண்டிருக்குமாம். கண்ணிமிக்கவர்களே, இது அல்லாஹ்வின் உதவி. நாமளும் உண்மை முஸ்லீம்களாக இருந்தால், அல்லாஹ் ரசூல் விரும்புகிற முஸ்லீம்களாக இருந்தால் நமக்கும் அந்த உதவி உண்டு. எதிரிகளின் உள்ளங்களில் அல்லாஹ் நம்மை குறித்த அச்சங்களை போடுவான். கண்ணிமிக்கவர்களே, இரண்டாவது பெருமானார் சொல்லுவாங்க, ஜுஇலத்தில் அருள் லீ மஸ்ஜிதா, பூமி முழுக்க எனக்கு மஸ்ஜித், எல்லா இடங்களிலும் தொழலாம். மூன்றாவது ஜுஇலத்தில் அருள் தஹூரா, பூமி முழுக்க சுத்தம் செய்யலாம், தண்ணீர் கிடைக்காத போது சுத்தமான மண் கொண்டு தயமம் செய்யலாம். நான்காவது சொல்லுவார்கள், மற்ற நபிமார்கள் எல்லாம் குறிப்பிட்ட கூட்டத்திற்கு மட்டுமே நபி, அந்த சமுதாயத்திற்கு மட்டுமே நபி, நான் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு நபி. அல்லாஹ் எனக்கு வழங்கிய சிறப்பு. இறுதியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், குத்திம பி அன் நபியூன், என்னோடு நபித்துவம் முற்று பெற்றது, நபித்துவ வரிசை என்னோடு முடிவுக்கு வந்தது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற வார்த்தை இறுதி நபி நபிகள் நாயகம் என்பதை நமக்கு ஆணித்தரமாக உணர்த்துகிற கண்டிப்பிக்கவர்களே. மட்டுமல்ல, பெருமானார் இறுதி நபி என்பதற்கு அவரது இரண்டு தோள் புஜங்களுக்கு இடையில் ஒரு முத்திரை இருக்கும். சில சஹாபாக்கள்லாம் பார்த்திருக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு பல சஹாபாக்கள் ஏங்கி இருக்கிறார்கள், அதை முத்தமிடுவதற்கு துடித்திருக்கிறார்கள். புறா முட்டை வடிவில நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரு தோள்களுக்கு இடையில் இவர் நபி என்பதற்கு ஒருவித முத்திரை இருந்திருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, இதுல சல்மான் பார்சி போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அந்த முத்திரையை பார்த்திருக்கிறார்கள். இன்னும் நாளைக்கு மறுமையில கூட பெருமானார் ஹத்தமே நுபுவத், இறுதி நபி, ஹாத்தமுன் நபி. இந்த ஒட்டுமொத்த மனித குலமும் ஒவ்வொரு நபிமாரிடத்திலும் போய் அந்த கெஞ்சுகிற போது அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யுங்கள், விசாரணையை ஆரம்பிக்க சொல்லுங்கள் என்று கெஞ்சி கதறுகிற போது எல்லா நபிமார்களும் அஞ்சி ஒதுங்கிக் கொள்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி பெரும் பெரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் உட்பட கடைசியில ஈசா நபிட்ட போறப்ப ஈசா நபி சொல்லுவார்களாம், நீங்க ஏன் ஒவ்வொரு நபிட்டா போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்ப ஹாத்தமுன் நபி அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, நபிமார்களின் முத்திரை இறுதி நபி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் நீங்கள் சிபாரிசுக்காக கேளுங்கள் என்று சொல்லுகிற போது பெருமானார் போய் கேட்பாங்க. பெருமானார் சொல்லுகிற வார்த்தை அனலஹா, நான் அதற்கு தகுதி படைத்தவன். அல்லாஹ்விடத்தில் பேசுவதற்கு இந்த மறுமையின் மிக மோசமான துன்பங்களில் இருந்து சிரமங்களில் இருந்து உம்மத்தை மீட்டெடுப்பதற்கு ஷஃபாஅத் செய்கிற, பரிந்துரை செய்கிற அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறேன். அனலஹா, நான் தகுதி படைத்தவன். கணிமிக்கவர்களே, இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி என்பது இந்த உலகம் தொடங்கி நாளை மக்சரிலும் கூட நமக்கு புலப்படும். கண்ணிமிக்கவர்களே, ஒண்ணுமல்ல, பெருமானார் ஏன் இறுதி நபி நம்ம அறிவுபூர்வமாகவும் தெரிந்து கொள்ளலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இறுதி நபி? பொதுவா பெருமானாருக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற வேதம் திருமறை.
எந்தவித மாற்றத்திற்கும் உட்படாத வேதம். ஒரு எழுத்தோ புள்ளியோ இறங்கிய காலத்திலிருந்து இதுவரை என் உலக அழிவு நாள் வரை மாற்றத்திற்கு உட்படுத்தப்படாத வேதமாக, இறைவனால் பாதுகாக்கப்படுகிற வேதமாக திருக்குர்ஆன். எனவே பெருமானாருக்கு பிறகு நபி தேவையில்லை. அவர்களால் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் இறுதி வேதம். கண்ணியமிக்கவர்களே, இதே பைபிள் ஆகட்டும், எவ்வளவு இடைச்செருகல் இறங்கிய நிலையிலிருந்து பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு நிறைய இடைச்செருகல்கள். ஒண்ணுமில்ல, மொழிக்கு மொழி வேறுபாடு. இப்ப பல்வேறு மொழிகள்ல அதை டிரான்ஸ்லேஷன் செய்யறப்ப இப்ப ஆங்கில மொழியில ஒரு மாதிரி இருக்கும், வேற மொழிக்கு போறப்ப வேற மாதிரி இருக்கும். இப்ப மொழிக்கு மொழி கருத்து வேறுபாடுகள், வார்த்தை மாற்றங்கள். கண்ணியமிக்கவர்களே, மாற்றப்படாத வேதமாக அல் குர்ஆன். தௌராத்தை பொறுத்தவரை 17ஆம் நூற்றாண்டிலேயே அது மாற்றத்திற்கு உட்பட்டு போனது, இல்லாமல் அழிந்து போனது. இப்ப வேதங்கள் எல்லாம் மாற்றத்திற்கு உட்படுகிற போது நபிகள் நாயகத்திற்கு வந்த அல் குர்ஆன் இறுதி வேதமாக மாற்றப்படாத வேதம். எனவே அடுத்து நபி தேவையில்லை கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, இந்த குர்ஆனை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான ஹாஃபில்கள் சிறு 7 வயது சிறுவர் தொடங்கி உள்ளங்களிலே அதை சுமக்கிறது. எவ்வளவு தலைகீழாக குர்ஆனை ஓதுகிற அளவிற்கு மனனம், குர்ஆனுடைய மனப்பாடம். அப்படியே ரிவர்ஸ்ல குர்ஆனை ஓதிட்டு போற அளவுக்கு அல்லாஹ்வின் பெரும் குதிரத் கண்ணியமிக்கவர்களே. அப்ப முதலாவது வேதம் நிலையான வேதம், அடுத்து நபி தேவையில்லை. இரண்டாவது பெருமானாருக்கு இறக்கப்பட்ட ஷரியத், அது ஹதீஸ் ஆகட்டும், இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. ஷரியத்துடைய சட்டத்திட்டங்கள் இந்த உம்மத்தால் கடைபிடிக்கப்படுகிறது 14 நூற்றாண்டுகளாக எந்தவித மாற்றத்திற்கும் உட்படாமல். அப்ப ஹதீசுகளும் ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களும் தொடர்ந்து பாதுகாக்கப்படுகிற ஒரு சமுதாயம், அடுத்து நபி தேவையில்லை. காரணம், இது நிலை பெற்ற வேதம் கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவதாக அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுவான், ஏன் முகமது இறுதி நபி தெரியுமா? ஹஜ்ஜத்துல் வதால ஒரு வசனம் இறங்கும், அரஃபாவுடைய நாள், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். அல்லாஹ் முத்திரையாக சொல்லுவான், இந்த நாள் பெருமானாரின் கடைசி காலகட்டம். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்று நான் உங்கள் மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டேன், தீனுல் இஸ்லாம் முழுமை பெற்று விட்டது. அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், நான் இந்த முகம்மது என்கிற அருட்கொடையை உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன், இறுதி அருட்கொடையாக வழங்கி இருக்கிறேன். அல்லாஹ்வின் வார்த்தை சொல்லுகிறது கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாம் பரிபூர்ணமானது, நபிகள் நாயகம் இறுதி நபி, எனவே அடுத்து வேறு நபி தேவையில்லை. உண்மையில யூதர்கள் காலத்துல, பெருமானார் காலத்துல பிறக்கிறதுக்கு முன்னால ஒரு சில யூத வியாபாரிகள், இந்த முன் வேதங்களை கற்றறிந்தவர்கள், ஒரு யூத வியாபாரி சொல்லுவாராம், ஒரு அதிசய குழந்தை பிறக்கும் மக்கால, எதுவும் பிறந்திருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமானார் பிறந்த அந்த இரவு, இப்ப நேற்று இரவு ஏதேனும் குழந்தை பிறந்திருக்கிறதா, குறைசிகள்லாம் போய் பார்ப்பாங்க, பார்த்துட்டு எங்கே பிறக்கல அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனாலும் சில நபர்கள் நல்ல ஊர்ஜிதமாக விசாரித்து சொல்லுவார்கள், ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, முகம்மது என்று அதற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது, தந்தை அப்துல்லா. இப்ப அப்துல்லா வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, முகமது என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தையின் இரு தோள்களுக்கிடையில் முத்திரை இருக்கிறது. இப்ப இவ்வளவு செய்திகள் முன் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்திகள். இப்ப இறுதி நபி நபிகள் நாயகம் என்பதற்கு அந்த ஆதாரப்பூர்வமான தகவலாக இது கண்ணியமிக்கவர்களே. இப்ப அந்த யூத வியாபாரி என்னை கூட்டிட்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப குழந்தை முகமதை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. பார்த்துட்டு சொல்லுவாராம், கடைசி நபி பனு இஸ்ராயில் எங்கள் யூத இனத்தில் வர வேண்டும் என்று இவ்வளவு காலமும் நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். கடைசி நபி எங்கள் இனத்தில் வருவார், கடைசி மார்க்கம் எங்களது மார்க்கமாக இருக்கும் என்று நாங்கள் ஆவல் கொண்டிருந்தோம். ஆனால் ஹஜ்ரத் இஸ்மாயிலின் பரம்பரையில் இறுதி நபி வந்துவிட்டாரே என்று சொல்லிவிட்டு அவரது நிராசையை வெளிப்படுத்தி விட்டு போனார் என்று வரலாறுகளிலே பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. இப்ப நபிகள் நாயகம் இறுதி நபி என்பது குர்ஆன் ஹதீஸில் தொடங்கி அறிவுபூர்வமான ஆதாரங்களில் தொடங்கி எந்தவித சந்தேகத்திற்கும் இடமில்லாத ஒரு உறுதியான விஷயம் கண்ணியமிக்கவர்களே. இது சொல்ல போனா இந்த காலகட்டங்கள்ல இந்த நபித்துவத்துல கை வைக்கிற சில நபர்கள், சுருக்கமாக சொல்லுவதானால் இந்த மிர்சா குலாம் காதியானிங்கிற பேர்ல ஒரு கூட்டம், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த லண்டனை தலைமையிடமாக கொண்டு ஆங்கிலேயர்கள் காலத்துல அப்ப முழுமையாக அவர்களுக்கு எதிர்ப்பை தெரிவித்தவர்கள் முஸ்லிம்கள். இவர்களது எதிர்ப்பை எப்படி ஒடுக்குவது ஆங்கிலேயர்கள் திட்டம். லண்டனில் ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி ஆய்வு செய்கிற போது சில பேர் சொன்ன ஆலோசனை என்ன அப்படின்னு சொன்னா, முஸ்லிம்களை போராட்டத்தில் இருந்து வெளியே அனுப்ப வேண்டுமானால், அவர்களை கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டுமானால் எந்த சூழ்நிலையிலும் முடியாது. காரணம், அவர்களது மார்க்கம் சொல்லுகிறது அடிமைத்தனத்திற்கு உட்படக்கூடாது. ஒரு அடிமைத்தனத்திற்கு கீழ் வாழ்வது அந்த மார்க்கம் அனுமதிப்பதில்லை. எனவே அவர்கள் தொடர்ந்து போராடுவார்கள். வேற என்ன வழி என்று கேட்கிற போது ஒரு ஆலோசனை இப்படி வருமா, அவர்கள் நபியினுடைய வார்த்தை அடிமைத்தனம் கூடாது அப்படிங்கிறது. இப்ப இன்னொரு நபியை நாம் உருவாக்கினால் அந்த நபியின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவர்களை வழிகெடுக்கலாம் என்ற ஆலோசனை வருகிற போது, இப்ப முஸ்லிம்களில் இருந்தே அவர்களிலிருந்தே ஒரு நபியை கொண்டு வர வேண்டும் என்று ஆலோசனை செய்யப்பட்டு இந்த மிர்சா குலாம் இவரை தேர்வு செய்வார்கள். இவரை தேர்வு செஞ்சு ஆரம்பத்துல இந்த மிர்சா குலாம் தன்னை நபின்னு சொல்லலை, எடுத்ததுக்குள்ள சொல்லலை. ஆங்கிலேயரின் அடிமை கைக்கூலியாக அவரின் எல்லாவித சுகபோகங்களையும் அனுபவித்துக் கொண்டு முதல்ல என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா, ஜும்மாவுடைய நாள்ல அடுத்தடுத்து படிப்படியாக தான் நபி என்பதை அவன் நிரூபித்து காட்டுவான். முதலாவதாக சொல்லுவான், லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி. ஒரு நாள் ஜும்மாவுக்கு பள்ளிக்கு வருவான் மிர்சா குலாம், கூட ஒரு ஆளை வச்சிருப்பான். இப்ப பள்ளியில ஒரு சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருப்பார். இப்ப கூட இருக்கிற அந்த நபர் சொல்லுவாரு, லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும், நபியின் சப்தத்தை விட உங்கள் சப்தத்தை உயர்த்த வேண்டாம். இப்படி தன்னை படிப்படியாக முதலாவதாக அவன் சொன்னது தன்னை முஜத்தீர், நான் சீர்திருத்தவாதி என்று. அடுத்து சொல்லுவான், நான் தான் ஈசா என்பான். அடுத்து அவன் சொன்ன வார்த்தை நான் நபி. இறுதியாக தன்னை முகமது என்று சொல்லி கடைசியாக சொன்ன வார்த்தை, நானும் முகம்மதும் இணை பிரியாத பிறப்பு, நான் முகம்மதின் இன்னொரு பிறப்பு. அவன் எழுதின கிதாபு எழுதப்பட்டிருக்கு, நான் முகம்மதின் இன்னொரு பிறப்பு, என்னை யாரேனும் நபியாக ஏற்க மறுத்தால் அவர் காஃபிர். இப்ப நம்ம அவனை காஃபிர்னு சொல்றோம், அவனை பின்பற்றுபவர்களை காஃபிர்னு சொல்றோம். அவன் முஸ்லிம்களை பார்த்து சொல்லுகிறான், என்னை ஏற்க மறுத்தவர்கள் காஃபிர் என்று கண்ணிமிக்கவர்களே. இப்ப அவர்கள் சொல்லுகிற கலிமாவை கூட அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த முகம்மது என்பதற்கு அவர் சொல்லுகிற விளக்கம் நான் என்று, என்னை முகம்மது என்று சொல்லுகிறார்கள் என்று கிதாபுகளை எழுதி வைத்திருக்கிறான் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கையில இன்னொரு நிகழ்ச்சி, அவனுடைய மாமா மகன் இப்ப மனம் பேசுவதற்காக போய் கேட்பான்.
இப்ப அந்த பெண்ணின் தந்தை நல்ல முஸ்லிம், அவர் மணமுடிக்க மறுத்துருவார். நீ உன்னை நபி என்று வாழ்ந்துகிறாய், நீ காபிர், என் மகளை மணமுடி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். இப்ப இந்த மிர்சா குலாம் 3 சாபங்களை இடுவான். முதல்ல சொல்லுவான், இந்த பெண்ணை யார் மணமுடிக்கிறார்களோ அடுத்து 2.5 ஆண்டுகளில் அவர் இறந்து போயிடுவார். முதலாவது சாபம். இரண்டாவது சொல்லுவானா, அந்த பெண்ணின் தந்தை 3 ஆண்டுகளில் இறந்து போயிடுவார். அடுத்து காலம் முழுக்க இந்த பெண் திருமணத்திற்கு பிறகு கஷ்டப்படுவார், வாழ்வில் எந்த மகிழ்ச்சியையும் அனுபவிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிலைமை அப்படியே தலைகீழா இருக்கும். இந்த சாபம் கொடுத்த சில ஆண்டுகளுக்கு பின்னால் மிர்சா குலாம் செத்து போயிடுவான், அவன் போய் சேர்ந்துருவான். அந்த பெண்ணின் தந்தை அடுத்து 40 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார். அந்த பெண் அடுத்த 58 ஆண்டுகள் தன் கணவரோடு எல்லாவித பாக்கியங்களையும் பெற்று வாழ்ந்தாள் என்று புத்தகங்களில் எழுதப்படுகிறது. கண்ணிமிக்கவர்களே, உண்மையிலே இந்த அகமதியா ஜமாத், இந்த காதியானி குரூப் அமெரிக்கா, ஐரோப்பா உட்பட பல்வேறு நாடுகளில் இவர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு. காரணம், இஸ்லாமை அழிப்பதற்கு வெளியிலிருந்து செய்யப்படுகிற சதிகளை விட உள்ளிருந்து செய்யப்படுகிற சதிகள், முஸ்லிம் என்கிற போர்வையில் இவர்கள் இஸ்லாத்தை வேறறுப்பார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு தரப்படுகிற வரவேற்பு. கண்ணிமிக்கவர்களே, எனவே இந்த குழப்பங்கள் ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடையிலான போராட்டம். எனவே நம்மிடத்தில் ஈமானிய விழிப்புணர்வு வேண்டும். இது போன்ற நபர்கள் நாம் தெரிந்தால் முழுமையாக புறக்கணிக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் உட்பட திருமண உறவுகள், பல்வேறு விசேஷங்களில் கலந்து கொள்வது என்று முழுமையாக புறக்கணிக்க செய்கிற போது ஒருவித முடிவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபியை ஈமான் கொண்டு வாழ தௌஃபீக் செய்வானாக. நபியின் மீது உண்மையான முகப்பத்தை ஏற்படுத்தருள்வானாக. மறுமையில் நபிகள் நாயகத்தின் ஷஃபாத்தை தந்தருள்வானாக. இது போன்ற அசத்திய கூட்டங்களை அல்லாஹ் அழித்து ஒழிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.